முடியெல்லாம் கொட்டி போனதுனால விக்கு வச்சு ஹீரோ இமேஜை காப்பாத்தக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பவர் ஸ்டார் சீனிவாசன். கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தின் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர் தான் பவர் ஸ்டார். நார்மலா ஒரு ஹீரோக்களுக்கு இருக்கக்கூடிய ஃபேன் பேஸ் அளவுக்கு பவர் ஸ்டாருக்குமே இருக்கு. இப்ப வரைக்கும் கொடிகட்டி பறந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில படங்கள்ல காமெடி கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்கப்புறமா கேப் மாரி அப்படின்ற படத்துல ஹீரோவாகவும் நடிச்சாரு. ரீசெண்டா வனிதா விஜயகுமாரோட ஒரு படத்துலயும் இவர் நடிச்சிருக்காரு. வனிதாக்கும் பவர் ஸ்டாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற வதந்தியெல்லாம் கிளப்பி விட்டாங்க. பவர் ஸ்டாரை எல்லாருக்குமே ஒரு ஹீரோவா ஒரு காமெடியனா மட்டும்தான் தெரியும். ஆனா அவர் நிஜ வாழ்க்கையில உண்மையா ஒரு டாக்டர். டாக்டர் மட்டும் கிடையாது, ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனும் கூட. கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்துல நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே மனுஷனுக்கு எல்லா முடியும் கொட்டி போச்சு. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் விக் வச்சு தான் நடிச்சிட்டு இருக்காரு. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் மனுஷன் விக் வச்சுட்டு வந்துடுறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. தமிழ் சினிமாவுல ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களும் அரவிந்த் சாமி மாதிரி ஒரு கணவர் வேணும்னு ஆசைப்பட்ட காலம் அது. ஒன்னு ரெண்டு படத்தின் மூலமாவே மொத்த மார்க்கெட்டையும் பிடிச்சவர் தான் அரவிந்த் சாமி. ஆனா அதுக்கப்புறமா இவர் சினிமாவுல சரியா ஃபோக்கஸ் பண்ணாம இருந்ததுனால எந்த ஒரு பட வாய்ப்புகளும் இல்ல. பட் அரவிந்த் சாமியை ஒரு ஹீரோவா மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா மனுஷன் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். இவர் எந்த ஒரு பட வாய்ப்புகளும் இல்லாத டைம்ல மனுஷன் ரொம்ப நொந்து போயிருந்தார் நீங்களாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது கிடையாது. அவரோட பிசினஸ் மூலமா கொடிகட்டி பறந்திருக்காரு. அரவிந்த் சாமி இது வரைக்கும் சம்பாதிச்ச முக்காவாசி கோடிகளும் தன்னோட பிசினஸ் மூலமா சம்பாதிச்சதுதான். அந்த டைம்ல இவரை பாக்குறதுக்கு நீங்க பார்த்த பழைய அரவிந்த் சுவாமி மாதிரிலாம் இல்ல. மொத்த முடியும் கொட்டி போய் பாக்குறதுக்கு சேட்டு அங்கிள் மாதிரி தான் இருந்தாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு சினிமாவுல தனி ஒருவன் படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிச்சு. கொடுத்தா தரமான என்ட்ரி தான் கொடுக்கணும் அப்படின்னு தான் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி தன்னோட முடியை மறுபடியும் நட்டிருக்காரு அரவிந்த் சுவாமி. அதுக்கப்புறமா டயட்லாம் இருந்து தன்னோட உடம்பையும் குறைச்சி ஒரு பக்காவான வில்லனா தனி ஒருவன் படத்துல ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிபிராஜ். ஸ்டூடெண்ட் நம்பர் ஒன் அப்படின்ற படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானவர் தான் சிபிராஜ். பல வருஷங்களுக்கு முன்னாடியே சிபிராஜ் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. ஆனா அவரோட கெட்ட நேரமும் என்னவோ தெரியல, அவர் நடிச்ச படங்கள் எதுவும் சரிவர போகாததுனால அவர் அப்படியே டிராப் ஆகி கொஞ்சம் வருஷம் சினிமாவுக்கு கேப் விட்டாரு. சத்யராஜ் கூட அந்த டைம்ல ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா சிபிராஜுக்கு பட வாய்ப்புகள் இல்ல. அதுக்கப்புறமா தான் நாய்கள் ஜாக்கிரதை, ஜாக்சன் துரை, வால்டர் மாதிரியான படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிச்சு. சிபிராஜை பொறுத்த வரைக்கும் தன்னோட அப்பாவோட டேலண்ட் மட்டும் கிடைக்கல, தன்னோட அப்பாவோட முடி கொட்டுற பிரச்சனையும் நடந்திருக்கு. சிபிராஜுக்கு ஆரம்ப காலத்திலேயே எல்லா முடியும் கொட்டி போச்சு. மறுபடியும் சினிமாவுல கம்பேக் கொடுக்கணும் அப்படின்ற நினைப்புல தான் இவர் தன்னோட அப்பா மாதிரி விக் வைக்காம ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி பயங்கர ஸ்மார்ட்டா மாறினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராகவா லாரன்ஸ். பல வருஷமா நம்ம தமிழ் சினிமாவுல இருந்து ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சவர் தான் ராகவா லாரன்ஸ். இவரோட நடிப்பு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா மனுஷன் பண்ணக்கூடிய உதவி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்துல ஒரு கொரியோகிராஃபரா நம்ம தமிழ் சினிமாவுல இருந்து இன்னைக்கு ஒரு முன்னணி நடிகர் ரேஞ்சுக்கு மாறிட்டாரு. இவரோட பென்ஸ் படத்துக்கு எல்லாருமே பயங்கர வெயிட்டிங்ல இருக்காங்க. இவர் முனி படத்தின் மூலமா ஹீரோ ஆகும்போதே இவருக்கு முடி கொட்டக்கூடிய பிரச்சனை இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மொத்த முடியும் கொட்டி போச்சு.
ஆரம்ப காலகட்டத்துல ராகவா லாரன்ஸ் விக்கு வச்சு தன்னோட ஹீரோ இமேஜை காப்பாத்திக்கிட்டாரு. ஆனா போக போக எல்லா இடத்துக்கும் விக்கு வச்சுட்டு வர முடியல அப்படின்னு ராகவா லாரன்ஸ் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி செம ஸ்மார்ட்டா மாறினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். நம்ம தமிழ் சினிமாவுல விக்கு வச்சாலும் ஹீரோ இமேஜ் எந்த விதத்துலயும் பாதிப்படையாது. விக்கு வச்சாலும் நாங்க ஹீரோ தாண்டா அப்படின்ற தைரியத்தை கொடுத்ததே ரஜினிகாந்த் தான். முடி போகுது அப்படின்ற கவலை அவருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனா அதனால அவரோட இமேஜ் என்னைக்குமே பாதிப்படைஞ்சது கிடையாது. சூப்பர் ஸ்டாருக்கே சொட்டதாண்டா, அதனால தைரியமா இருங்கடா அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். மனுஷன் இப்போ வரைக்குமே விக்கு வச்சு தான் நடிக்கிறாரு. எத்தனையோ நடிகர்கள் முடி கொட்டி போனதுனால வெக்கப்பட்டு மேடைகளுக்கு விக்கு வச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா ரஜினி என்னைக்குமே அதை பண்ணது கிடையாது. மனுஷன் அதே நேச்சரோட வந்து கெத்து காமிப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆனந்த்ராஜ். தமிழ் சினிமாவுல ஆரம்ப காலத்துல ஒரு கொடூர வில்லனா மிரட்டினவர் தான் ஆனந்த்ராஜ். ஆனா ரீசெண்டா பல படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள் மற்றும் காமெடி கதாபாத்திரத்துல தான் நடிச்சிட்டு வராரு. இவருமே எல்லா படங்கள்லயும் இப்போ விக் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.